இங்கு வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு ராஜபுத்திரன் பட இசை வெளியீட்டு விழா சார்பாக என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து டிக்னிட்டரிகளுக்கும் மற்றும் இந்த படத்தின் நாயகன் வெற்றி அவர்களுக்கும், பிரபு சார் மற்றும் விழாவின் நாயகன் நோஃபல் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஒரு படம் வந்து வெற்றி எங்கே நிர்ணயமாகும்னா, படத்தோட டைட்டில் ராஜபுத்திரன். இது வரைக்கும் ஒரு 100 தடவை எல்லாரும் இங்கே வந்து சொல்லிட்டாங்க. அருமையான டைட்டில். ஸோ வெற்றிக்கான முதல் படி அங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி, சக்தி வேலன் அவரோட பேனர் எங்கே இருக்கோ அது ரெண்டாவது படம் வெற்றிக்குன்ற ஒரு அறிகுறி இருக்குது. ஸோ அதுவும் இந்த படத்தில் ஆல்ரெடி இருக்குது. டைரக்டர் வந்து கந்தசாமி சார் வந்து ஒர்க் பண்ணது நந்தா பெரியசாமி சார், வசந்த் சார்கிட்ட. அவர் ரொம்ப எல்லாரும் இங்கே இருக்கிற பாதி பேர் வந்து எவ்ரி 10 மினிட்ஸுக்கு எல்லாரையும் ஃபாலோ பண்ணி கால் பண்ணி காலையிலேருந்து வர வச்சுருக்காங்க. அவர் சிறந்த வெற்றி பெறுவதற்கு எல்லாரும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். இந்த படம் உம்மா தர்ற அம்மா அவரோட சாங் ஒரே வைரல் ஆயிடுச்சு. ஸோ அந்த சாங்கால் இந்த படம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மைலேஜாக கவனிக்கப்பட்டது. ஸோ இந்த படம் எல்லாரும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அப்பா மகனுக்கான ஒரு உறவை அந்த படம் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். பாட்டெல்லாம் சிறப்பாக இருக்குது, படம் நல்லா இருக்குது. இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும் என்ற மகாகவி பாரதியார் வரிகளோடு வந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த இடமே ரொம்ப வைபாக இருக்குது. காரணம் வந்து தெரியும், பர்னி ஸ்டுடியோ, பானுமதி அம்மாவுடைய ஸ்டுடியோ. அது ஒரு வைபை கிரியேட் பண்ணியிருக்குது. பிரபு சாரும் வந்து ரொம்ப உற்சாகமாக ரொம்ப அழகாக பேசிட்டு போனார். ஒரு விஷயத்தில் பாராட்டணும். பொதுவாக இந்த மாதிரி அப்பா பையன் கதையில் வந்து அப்பா வந்து சேரில் உட்காந்துருப்பார், பையன் வந்து நிற்பார். அதை மாற்றி அதுக்கு சம்மதிச்சிருக்கிறாரு. இளைய தலைமுறைக்கு வழி விடணும்னு சொல்லி இந்த போஸ்டரை வந்து நம்ம வரவேற்கணும். பிரபு சாருக்கு நன்றி சொல்லணும். மகாகந்தனுடைய ஒரிஜினல் பேர் வந்து கந்தசாமி. ஆமாம், அவர் வந்து போலீஸ் கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணிட்டு வாய்ப்பு தேடினார். அப்போ தான் என்கிட்ட வந்து வேலை பார்த்தாரு. பகல் ஃபுல்லாக அங்கே ஒர்க் பண்ணிட்டு நைட்டு டிஸ்கஷனுக்கு வருவார். ஒரு 6 மணி 7 மணிக்கு வந்துட்டு அடுத்த நாள் காலையில் போய் குளிச்சுட்டு டியூட்டி போவார். சினிமாவுக்காக அப்படி வெறித்தனமாக சினிமாவில் சாதிக்கே ஆகணும்னு சொல்லி வந்தவர் தான். அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
நான் சொல்லுவேன், டேய் தம்பி நல்லா கான்ஸ்டபிள் வேலை, நிறையா சம்பளம் கிடைக்கும், ஏன்டா இங்கே வந்து கஷ்டப்படுற போகிற, அங்கே போய் கஷ்டப்பட்டா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறான்னு. ஆனால் இங்கே வந்து கஷ்டப்பட்டு டைரக்டராகி ப்ரொமோஷன் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு வாழ்த்துவோம். ரொம்ப அடம்பிடிப்பார், ரொம்ப அடம்பிடிச்சு எதையுமே வந்து சாதிச்சு காட்டுவார். இப்போ கூட இந்த படத்தை காட்டுறான்னே காட்டாமல் அடம்பிடிச்சிட்டு இருக்காப்புல. நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்கள் சார், அந்த வைப்பில் வந்து நீங்கள் வந்து கைத்தட்டி பாருங்கன்றாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, நிறைய பேசணும். மாபெரும் வெற்றியடைய இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ராஜபுத்திரன் நிறைய பர்சனல் கனெக்ட் உள்ள படம். நிறையா நிறைய பேசுகிறதுக்கு இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஒரு திருவிழா மாதிரி ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட மாநாடு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு இந்த விழா. நான் ரொம்ப டைம் எடுத்துக்க விரும்பலை. 8 தோட்டாக்கள் ஜீவி ஆரம்பித்து மிக சிறப்பான படங்களை பண்ணிக்கிட்டு இருக்க சகோதரர் வெற்றி அவர்கள், அவர்களுடைய படங்கள் வந்து தொடர்ச்சியாக நான் வெளியிடுவேன். அவருடைய படங்கள் வெளியிடுறப்ப எல்லாம் வந்து எனக்கும் வந்து வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு படமாக இந்த ராஜபுத்திரனும் அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இதோட தயாரிப்பாளர் வந்து ராஜபுத்திரன் தான், சபி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பா ரொம்ப ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கான பர்சன். ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டு அந்த ப்ராஜெக்டை எந்த லெவலில் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணும், அந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்னவெல்லாம் வேணும், கொஞ்சம் கூட சமரசமே இல்லாமல் கிட்டத்தட்ட அவர் இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு வந்த அளவுக்கு பயங்கர எனர்ஜியோட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். அவரை பற்றி பர்சனலாக பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு மிக சாதாரணமாக சென்னைக்கு வந்து தொழில் தொடங்கி இன்னைக்கு தொழிலில் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் அடுத்த கட்டமாக சினிமாவை வந்து எந்த அளவுக்கு இந்த ஒரு படம் வந்து என்னன்னா, அவர் வந்து என்னன்னா இந்த ஒரு படத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 படத்துக்கான அனுபவத்தை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசராக வர்றதுக்கான முழு தகுதியோட வந்திருக்கிறார். அவருக்கு வந்து பிறகு வந்து நிறைய வெற்றிகள் காத்துக்கிட்டு இருக்கு. என்ன சொல்ல போனால் அவருடைய சன் அவர்களை வந்து படமாக வச்சு படங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. நிச்சயமா அது எல்லாமே நடக்கும். இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வரைக்கும் ரொம்ப கேர் எடுத்து பண்ணியிருக்காங்க. படத்துடைய இயக்குனர் மகாகந்தன் எங்கள் வெற்றி பிரதருக்கு வந்து ரொம்ப அழகான காதல் காட்சிகளாக இருக்கட்டும் ரொம்ப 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 அழகாக பண்ணியிருக்காரு.
அந்த ராம்நாடை வந்து முழுக்க முழுக்க கண்ணுக்கு நேராக கொண்டு வந்திருக்காரு. ஒரு ட்ரோன் ஷாட் மாதிரி வந்து ஒரே ஷாட்ல அந்த ராம்நாடோட வறட்சியும் இதையும் எடுத்தாந்து நிப்பாட்டுவாங்க. ஒரு பாடலாக இருந்தால் அது வைரமுத்து சார் எழுதியிருப்பாரு. வைரமுத்து சார் தாண்டி ஒரே ஒரு வரி என்னமோ ஒன்று பண்ணும், யாருன்னு பார்த்தா அது வந்து இளைய தலைமுறை பாடலாசிரியராக இருப்பார். மீச வச்ச அம்மா எங்கள் அப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். என்னடா பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வில்லனா பண்ணியிருக்க கோமல் சார், கதாநாயகியாக பண்ணியிருக்கவங்க எல்லாமே அவங்களோட முழு திறமையும் காட்டி நடிச்சிருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் மணிமகுடம் மாதிரி நம்ம இளைய திலகம் பிரபு சார் ரொம்ப நாளாக நம்ம வந்து ஒரு ஒரு ஃபுல் லெங்த் ரோலில் நம்ம பார்க்க மாட்டோமா அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கப்ப இந்த ராஜபுத்திரன் வந்து கிடச்சிச்சு. உண்மையான ராஜபுத்திரன் அவர். இந்த விழாவில் இன்னொன்று சொல்லணுங்கிறது என்னோட ஆசை. இளைய திலகம் பிரபு அவர்களுடைய தகப்பனார் திரைத்துறையின் நடிகர்களுக்கு தகப்பனார் மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் மிகச்சிறந்த நடிகர். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த வேட்டை திடல் என்ற பகுதியிலேருந்து வந்து அதான் அவரோட சொந்த ஊர், அதான் விசி கணேசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு. அந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட பகுதியில் வந்து அந்த வேட்டை திடல்ல அவருக்கு ஒரு நினைவு, அவருடைய சொந்த இடத்துல ஒரு நினைவு மண்டபம் அரசு ஏற்று நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கோரிக்கைகள் வந்துகிட்டு இருக்குது. அங்கே உள்ள அந்த கிராமத்து மக்களாக இருக்கட்டும், அந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர் எடையூர் மணிமாறன்கிறவர் வந்து தொடர்ந்து அதுக்காக நிறைய விஷயங்களை வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த இவ்வளோ பெரிய விழாவில், இந்த விழாவிலேருந்து கொஞ்சம் அவையாக இருந்தால் கூட ஒரு என் சைடான ஒரு கோரிக்கை, நடிகர் திலகம் அவர்களுக்கு ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் வேட்டை திடலில் அவருடைய சொந்த நிலத்தில் ஒரு நினைவலம் கட்டித்தர வந்து அரசாங்கத்துக்கு ஒரு எளியோனின் கோரிக்கையாக இதை வைக்கிறேன். இது வந்து இவ்வளோ பெரிய ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி பண்ணுறது வந்து ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நான் தவற விடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். இந்த ராஜபுத்திரன் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். நன்றி.